Hi guys, welcome back my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காய்கறி எதுவுமே இல்லைன்னு கவலைப்பட வேணாம். ஆனியனை வச்சு ஒரு வெரைட்டி ரைஸ் பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகா வந்து எடுத்திருக்கேன் கீரி. அதுக்கப்புறம் நான் சுட சுடு சாதம் வந்து ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். அது உதிரி உதிரியாக இருந்துச்சு. ஒரு பேன் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக ரெண்டு பட்டை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாங்க. உளுந்தம்பருப்பு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா விட்டுறலாம். எனக்கு உளுந்தம்பருப்பு டேஸ்ட்டு பர்சனலாக பிடிக்கும், அதனால நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கரெக்டாக எனக்கு டூ மினிட்ஸ் தான் வந்துச்சு. இப்போ நல்லா பொரிஞ்சதும் நான் கீறி வச்சிருந்த பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். வெங்காயத்தை நீல வாக்கில் இப்படி கட் பண்ணலாம், இல்லை குட்டி குட்டியாக உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து, நான் சாதத்துலேயும் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால நான் கம்மியாக தான் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வெறும் மிளகாப்பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் சாம்பார் தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். ஆனால் இது அதிகமாகிடுச்சு, ரொம்ப காரமாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு ஏற்ற காரம் மாதிரி. எனக்கு காரம் நல்லா இருந்துச்சு, அதனால நான் சாப்பிட்டுட்டேன். இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வைக்கணும், இல்லைன்னா நம்ம மிளகாப்பொடி நெடி வந்து மூக்குக்குள்ளே போயிடும். இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுக்கலாம். மா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மிளகாப்பொடி கரிஞ்சு போயிடும். இப்போ ஒரு கால் டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் கலருக்காக. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துன அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். கிளறிட்டு நான் எடுத்து வச்சிருந்த சாதத்தை போட்டு இதில் நல்லா கிளறி அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறலாம். கிளறி விட்டுட்டு ஃபைனலாக வந்து மல்லித்தழை போட்டு இறக்குனிங்கன்னா வெங்காய சாதம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம சேனலில் எப்பயுமே வந்து லெங்க்த் வீடியோ வராது, டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் தான் மேக்ஸிமமே நான் வீடியோ போடுவேன். இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே பக்காவாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.